யூடியூப் கைஸ், நம்ம பார்க்க போகிறது ஆல்ரெடி பார்த்த வீடியோ தான், இருந்தாலும் ரிமைண்டருக்காக உங்களுக்கு இது போடுறேன். நம்ம இப்போ நம்ம இருக்கிறது எங்கன்னா சேப்பாக்கம் சிஎன்கே ரோடு, முக்கியமான ஒரு பகுதி. நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்த்து கமெண்ட்ஸ் பதிவு. திருவல்லிக்கேணி இப்போ நம்ம எப்படின்னா அந்த இதில் ஆரம்பித்து நம்ம பெரிய தெரு வரைக்கும் போய் நம்ம இதில் பைக்ராஃப்ட் ரோட்டில் முடிக்க போகிற நம்ம ஜேர்னியை பார்த்து கமெண்ட்ஸை பதிவிடுங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேன்ஷன்களாலேயும் ஷாப்ஸ்களை நிரம்பியது, கமர்ஷியல் ஏரியா. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியூர்லேருந்து தங்கி இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்காக உருவாக்கப்பட்ட கமர்ஷியல் மேன்ஷன்ஸு. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இது பாருங்கள், பார்த்து இது பண்ணுங்க. இதே பகுதியில் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் வசித்தவன் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன்.
இப்போ ஸ்டார்டிங் போகிறதுக்கே வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. முன்னாடி என்ன சும்மா அதெல்லாம் பேச மாட்டாங்க.
இந்த பகுதி பார்த்தீங்கன்னா பல சந்துகளாலும் பொந்துகளாலும் நெருங்கியது.
இவங்க என்ன பண்ண பண்ணி தரோம், அடுத்த வருஷம் பண்ணி தரோம்.
பல சந்துகள் இந்த தெருவில் இருக்கு. They were connected with other streets with each other. சூப்பராக திட்டமிடப்பட்ட ஒரு இதுவாக விளங்குகிறது, தெருவாக விளங்குகிறது. பாருங்க, இது வந்து நான் இப்போ நாம் இருக்கிற இடம் வந்து Arunachal Achari street, big street, C N K road, மூணு தெருக்களும் சந்திக்கிற இன்டர்செக்ஷன். இது ஒரு முக்கியமான இடம் பாருங்க. இதுதான் பெரிய தெருவுடைய துவக்கம் பாருங்க. இங்கே தான் திருவல்லிக்கேணி மாஸ்க் இருக்கு. சுற்றி கிட்டத்தட்ட பைக்ராஃப்ட் ரோடு வரைக்கும் கொண்டு போய் முடியுது பாருங்க. இதுதான் திருவல்லிக்கேணி பெரிய மசூதி. இப்போ இந்த இங்கே சுற்றி மதராசாவும் சுற்றி இருக்குது பாருங்க. இங்கே வந்து தொழுகை நடத்த உள்ள வராங்க.
இப்போ நாம் போயிட்டுருக்கிறது எங்கன்னா பிக் ஸ்ட்ரீட்டினுடைய மையப்பகுதிக்கே வந்துட்டோம். இது வந்து மேன்ஷன்களாலும் குடியிருப்பு பகுதிகளாலும் நிறைந்த ஒரு பகுதி. இதை ஒட்டி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். குறிப்பாக நிறைய மேன்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம குடியிருப்பு பகுதிகள் மற்றும் இந்த மாதிரி இது இருக்குது பாருங்கள். இதுதான் வசந்த மண்டபம். குறிப்பாக இந்த விநாயகர் கோவிலுக்கு வராங்க, இந்த சாமியை இங்கே தான் வைப்பாங்க. இதுதான் இங்கே தான் வந்து சாமியை வந்து பண்ணுவாங்க பாருங்கள். நவராத்திரி போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதுதான் வசந்த மண்டபம். இது திருவல்லிக்கேணி பெரிய தெருவுடைய முக்கிய அடையாளங்களில் ஒன்று. இதுதான் வந்து கானாபாக் ஸ்ட்ரீட்டு. இந்த ஸ்ட்ரீட் பேர் கானாபாக் ஸ்ட்ரீட்னு பேர். இது நேர் இந்த ரோடு திருவல்லிக்கேணி ஹை ரோடு திருவட்டீஸ்வரன் பேட்டை சிவன் கோயிலும் இந்த இணைக்கின்ற ஒரு தெரு. இந்த பெரிய தெருவிலிருந்து பாருங்க. இதுதான் வந்து லைப்ரரி. இது வந்து முழு நேர நூலகம். ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வருஷமாக இந்த நூலகம் இயங்குகின்றது. தமிழ்நாடு அரசால் நிர்வகிக்கப்படுகிறது. சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழுவால் நிர்வகிக்கப்படுகிறது. அதுவும் நமக்கு தெரிய பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா, சிவப்பு கலர் பில்டிங். அது என்ன பில்டிங்னா தான் ஹிந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல். திருவல்லிக்கேணியின் பழமை வாய்ந்த கல்வி நிறுவனங்களுள் ஒன்று. இங்கு படித்த பலர் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. குறிப்பாக இயற்பியலில் நோபல் பரிசு பெற்ற சுப்பிரமணியம் சந்திரசேகர் வந்து இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பதிலே பெருமை கொள்வோம். இவரை மாதிரி பல அறிஞர்களை உருவாக்கியுள்ள இந்த சிவப்பு நிற கட்டிடம். இந்த கட்டிடத்துக்கு பார்த்த சென்ற வருஷமே நம்ம பார்த்துருப்பீங்க. இப்போ வெளி இரவு நேரத்தில் நம்ம எடுத்தோம், சரியா தெரியல. இப்போ வந்து பகல் நேரத்தில் எல்லாரும் பார்க்குறோம் பாருங்க. இந்த இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் முப்பத்தைந்தில் வந்திருக்கிறாரு. அதுக்கான சரித்திர ஆவணம் உள்ளன பாருங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தன் பழம்பெருமை குன்றாமல் தனது பெருமையை நிலைநாட்டுகின்ற பள்ளிக்கூடங்களில் இதுவும் ஒன்று. இது வந்து துவக்கப்பள்ளி, இது வந்து உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி ரெண்டு சேர்ந்தது.
இதன் இறுதி பகுதியாக நம்ம வந்து பெரிய தெரு பிள்ளையார் கோவிலுக்கு வந்துட்டோம். அருள்மிகு விநாயகர் கோவில். இது வந்து ஒரு பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவிலுக்கு எல்லா பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வந்திருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க. இன்றைக்கும் அப்படியே தன்னுடைய பழமை மாறாமல் அப்படியே இருக்கின்றது. இதோடைய எண்டிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா பைக்ராப்ட்ஸ் ரோடு எனப்படும் பாரதி சாலை. முதல்ல பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் பைக்ராப்ட்ஸ் ரோடுன்னு பேர் இருந்தது. விடுதலைக்கு பிறகு தேசிய தலைவர்களை போற்றும் வகையில் இந்த சாலைக்கு பாரதி சாலை என பெயரிடப்பட்டது. ஏனெனில் மகாகவி பாரதியார் திருவல்லிக்கேணியில் வாழ்ந்த காரணத்தாலே அந்த பெயர் அவருக்கு அந்த சாலைக்கு சூட்டப்பட்டது. இப்போ நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போய் இறைவனை வழிபட்டு நம்ம இது செய்வோம். அடுத்த விழாக்கள் அடுத்த பகுதியை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது எங்கடன்னா இந்த இடம்னா பெரிய திரு பிள்ளையார் கோயிலுக்கு ஏற்றப்ப நின்றுட்டு இருக்கேன். நல்லபடியாக சாமி தரிசனம் ஆகி நல்லபடியாக எல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ஒரு மனசுக்கு இதமான ஒரு மன அமைதிக்கு அனைவரும் வர வேண்டிய ஒரு இடம். இந்த பிள்ளையார் சதுர்த்தி போது இந்த இடம் பார்த்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லாரும் வாங்க, இந்த கோயிலில் வந்து இறைவனை வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறதுனா பைக்ராப்ட்ஸ் ரோடு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் எதுனா பாரதி சாலை, பைக்ராப்ட்ஸ் ரோடுன்னு பேர் இந்த இடம் பேர். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை ஆண்ட போது இந்த சென்னை பைக்ராப்ட்ஸ் ரோடு தங்களுடைய பேரை வச்சாங்க. இது வந்து விடுதலை பெற்ற பிறகு சில மாற்றங்களை கொண்டு வந்தது. தேச விடுதலைக்காக பாடுபட்ட பல தலைவர்களின் பேரை முக்கிய சாலைகளுக்கு நமது அரசாங்கம் சூட்டியது. அதன்படி பைக்ராப்ட்ஸ் ரோடு என்ற பெயர் அகற்றப்பட்டு பாரதி சாலை என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பெயரால். ஏனெனில் சுப்பிரமணிய பாரதியார் இந்த திருவல்லிக்கேணியில் பல ஆண்டுகள் வசிச்சிருக்கிறாரு. அவருடைய நினைவு அவருடைய நினைவை போற்றும் வகையிலே இந்த பைக்ராப்ட்ஸ் ரோடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு முக்கியமான வர்த்தக நிறுவனங்கள் அமைந்துள்ள ஒரு பகுதி. இங்கு பேருந்து போக்குவரத்தும் அதிகமாக உள்ளது. எல்லா இடங்களுக்கும் இங்கேருந்து பேருந்து, சென்னை மாநகரின் எல்லா இடங்களுக்கும் பேருந்து இருக்கு. பார்த்துக்கு இப்படியே நேராக போனீங்கன்னா மெரினா பீச் வந்துடும். கண்ணகி சிலை மெரினா பீச் வந்துடும். இந்த இடத்தோட நேராக போனீங்கன்னா பாருங்க. வலதுகை பக்கம் திரும்பினீங்கன்னா பார்த்தசாரதி கோவில் வரும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பார்த்தசாரதி கோவில் வரும்.
இதுதான் பைக்ராப்ட்ஸ் ரோடுடைய இந்த போயிட்டுருக்குறோம். நம்ம ஆப்போசிட் சைடு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் பெல்ஸ் ரோடு எனக்கப்படும் பாபு ஜெகஜீவன் ராம் சாலை. இது நேராக பார்த்தீங்கன்னா கலைவாணர் அரங்கத்துக்கு அண்ணா சாலைக்கும் கொண்டு விடுது. இது வழியாக தான் எக்மோர், நுங்கம்பாக்கம் செல்கின்ற பேருந்துகள், மாநகர பேருந்துகள் போகும். ஏத்தாபால் தான் அரசு ம மகப்பேறு மருத்துவமனை இருக்குது. கோஷ் ஆஸ்பத்திரி சொல்ல கஸ்தூரிபா காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது இருக்கக்கூடிய இடம் தான் இந்த பெல்ஸ் ரோடு. பாபு ஜெகன் சொன்னேன் இல்லையா, பைக்ராப்ட்ஸ் ரோடுக்கு பாரதியார் சாலைன்னு ஏன் வச்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பாரதியாருடைய நினைவு இல்லம் இங்கே இந்த இந்த தெருவோட நேராக போனீங்கன்னா பாரதியார் வாழ்ந்த வீடு வரும். அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறது எந்த இடம்னா சிங்கராச்சாரி தெருன்னு ஒரு முக்கியமான தெரு. இது பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகள், வங்கிகள், கடைகள் மற்றும் இதர பகுதிகளால் நிரம்பியது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேராக நம்ம மகாகவி பாரதியார் வாழ்ந்த இல்லத்தை பார்த்து விட்டு நம்ம மகாகவி பாரதியார் தே தனது தேசப்பற்றால், தனது தேசபக்தி பாடல்களால் உறங்கி கிடந்த இந்திய மக்களை தட்டி எழுப்பி நாட்டு விடுதலைக்கு வித்திட்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வாழ்ந்த வீட்டை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அப்படியே நம்ம நம்ம இடத்திற்கு திரும்ப போகிறோம் பாருங்க. இப்பொழுது நம்ம பா டியர் யூடியூப் கைஸ், இப்போ நம்ம எதை பார்க்கணும் வந்தோமோ அதை பார்க்க பார்த்துட்டோம். சுப்பிரமணிய பாரதியார் நினைவு இல்லம், அவர் வாழ்ந்த வீடு. இது பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த வீடு. இந்த ஒவ்வொருவரும் தேசபக்தியுடைய ஒவ்வொருவரும் காண வேண்டிய இடம். தனது எழுச்சி மிகு பாடல்களால் உறங்கி கிடந்த இந்திய மக்களை எழுப்பி தேசப்பற்றை ஊட்டி நாட்டு விடுதலைக்கு தயார் செய்தவன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞர் வாழ்ந்த இந்த இல்லம். இதை பாருங்க. பார்த்துட்டு இங்க ஒவ்வொரு நாட்டுப்பற்றுடைய ஒவ்வொரு குடிமகனும் இந்த இடத்தை பார்க்க வேண்டிய வேண்டிய இடம் பார்க்கணும். இப்போ நம்ம என்னென்ன போட்டிருக்காங்க, பார்வை நேரம் என்னன்னு பாருங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்வையாளர் நேரம் கொடுத்துருக்காங்க. காலை ஒன்பதே முக்கால்லேருந்து மாலை ஐந்தே முக்கால் மணி வரைக்கும் தான் பொதுமக்கள் இந்த வீட்டை பார்வையிட முடியும். எனவே பொதுமக்களே, இந்த இடத்துக்கு வாங்க, நாட்டு விடுதலையை போற்றுங்கள், உங்களுக்காக போராடிய இந்த மாபெரும் கவிஞனை போற்றுங்கள், நாட்டுக்காக உழையுங்கள் என கொண்டு என கூறிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜாய் ஹிந்த்.